NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஊராட்சி செயலரின் பணி பதிவேட்டை பராமரிப்பது யார் பொறுப்பு என்ற தலைப்பை பற்றி தான் பேசப்போகிறேன். தலைப்பிற்குள் போவதற்கு முன்னாடி அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நான் மீண்டும் ரிப்பீட் பண்ணுறேன். பாதிக்கப்பட்டோர் கழகத்திற்கோ நீதியை தேடி குழுவிற்கோ யாராவது பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்ல தேவையில்ல. நாம் கேள்விப்பட்டாலே என்ன பண்ணுவோம், அவங்களுக்கான ஒரு சட்ட தீர்வை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம். அது எல்லாரும் அறிஞ்சது தான். நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் நிறுவன தலைவர் அமரர் அருப்புக்கோட்டை செந்தமக்கிழார் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கும்போது அந்த காலத்திலிருந்து இப்பொழுதுக்கும் அந்த நடைமுறையை நாம் வந்து பின்பற்றி வரோம். ஏழை எளியவர்களுக்கு நாம் நம்மளால் முடிந்த சட்ட ஆலோசனைகளை பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் சார்பாகவும் நீதியை தேடி குழு சார்பாகவும் நாம் வந்து சிறப்பாக வந்து செஞ்சுட்டு வரோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது நீங்கள்லாம் வந்து தொலைக்காட்சியிலையும் செய்தித்தாளிலையும் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தால், மதுரை உயர்நீதிமன்றத்தால் சூமோட்டோ வழக்கு எடுக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை பார்த்துருப்பீங்க. இப்போது அதனை போல் நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகமும் நீதியை தேடி குழுவும் சேர்ந்து ஒரு சூமோட்டோ வழக்கை எடுத்திருக்கு. நம்ம கவனத்துக்கு வந்த விஷயந்தான் அந்த சூமோட்டா வழக்குக்கு நாம் வந்து புற நமது நீதியை தேடி யூடியூப் சேனல் மூலமாக பதில் சொல்ல போகிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து நமக்கு வந்திருக்குது. அது என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஊராட்சி ஒன்றியம் எஸ் அண்டக்குடி ஊராட்சி செயலர் ப முஜிபர் ரகுமான் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி தூய்மை காவலர்களுக்கு டிஎன் பாஸ் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும் என்று ஊராட்சி மன்ற தலைவியிடம் முறைகேடாக ஓடிபி பெற்று ரூபாய் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாயினை முறைகேடாக செய்ததாக ஒரு புகாரும், மேற்படி மாவட்டம் மேற்படி ஊராட்சி ஒன்றியம் மண்டபம் ஊராட்சியிலிருந்து எஸ் அண்டக்குடி ஊராட்சிக்கு பணிமாறுதல் பெற்ற பிறகு பணிப்பதிவேட்டை, அதாவது சர்வீஸ் ரிஜிஸ்டர் பணிப்பதிவேட்டை ஒப்படைக்கவில்லை என்று திரு முஜிபர் ரஹ்மானை பணி விடுப்பு செய்திருக்கின்றனர் என்ற செய்தி தான் நம்மிடம் கிடைச்சிருக்கு. இப்போது அந்த திரு முஜிபர் ரஹ்மான் அவர்கள் க கடந்த பத்து மாதங்களாக உன்ன அடிப்படை வசதி கூட இல்லாமல் அவங்க வந்து இன்றைக்கி தவிச்சிட்ருக்காங்க. இந்த புகார் வந்து அவர் மீது சுமத்தப்பட்டு பணி விடுவிப்பு அவர் ரிலீவ் பண்ணியிருக்காங்க. இதற்கான சொல்யூஷனை தான் நம்ம வந்து NEETHIYAI THEDI YouTube channel மூலமாக நாம் வந்து அவருக்கு தரப்போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஊராட்சி செயலாளராக இருக்கார் இல்லையா, அவர் அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு பாயிண்ட். அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அரசாணை நிலை எண் நூற்றி பதிமூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஒரு ஊராட்சி செயலர் மேற்படி அரசாணையில் விதி மூணில் துணை விதி ஐந்தின்படி பணி செய்யும் அந்தந்த கிராம பஞ்சாயத்தில் வசிக்க வேண்டும். இதுதான் வந்து அவங்களுக்கு சொல்லுகின்ற விதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது ஊராட்சி செயலாளர் பணியை ஏதேனும் குறைபாடுகள் கண்டறியப்பட்டால் பணி மாறுதல் யாராரால் தரப்படுகிறது, அதை பற்றி தான் இப்போ வந்து மேற்படி அரசாணையில் குறிப்பிடப்பட்டு உள்ள அந்த ஷரத்துக்களை தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து பதிவிட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரசாணை நிலை எண், மீண்டும் சொல்கிறேன், அரசாணை நிலை எண் நூற்றி பதிமூணு நாள் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ஒரு ஊராட்சி செயலாளரை ஒரு ஊராட்சியிலிருந்து மற்றொரு ஊராட்சிக்கு பணிமாறுதல் செய்ய வட்டார வளர்ச்சி அலுவலர் அதிகாரம் பெற்றவர். அதே ஒரு ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து மற்றொரு ஊராட்சி ஒன்றியத்திற்கு பணிமாறுதல் செய்ய கலெக்டரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி என்பவர் அதிகாரம் பெற்றவர். அதே ஒரு மாவட்டத்திலிருந்து மற்றொரு மாவட்டத்திற்கு பணிமாறுதல் செய்ய இயக்குனர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் என்பவர் அதிகாரம் பெற்றவர். இப்போ வந்து ஒரு ஓரலாக ஊராட்சி செயலாளரை யார் யாரெல்லாம் வந்து மாற்ற முடியும், எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த ஒன்றியத்திற்கு, ஊராட்சிக்கு, மாவட்டத்துக்கு யார் யார் மாற்றணுன்றதை இப்போ நீங்கள் வந்து நேயர்கள் வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. அடுத்தது இப்போது நாம் கேள்விப்பட்டோம் இல்லையா, அந்த மு திரு முஜிபர் ரஹ்மான் அவர்கள் இரண்டு விஷயத்தில் வந்து அவர் வந்து இன்றைக்கி அல்லல் பட்டிருக்காங்க. அவங்களுக்கு முதல் கேள்விக்கு என்ன நம்மளால் ஆலோசனை வழங்க முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நமது நீதியை தேடியில் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஏ செவன்டீன் பியை பற்றி தெளிவாக நானும் நமது அமைப்பை சேர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும் ரெண்டு பேரும் பேசின அந்த காணொலியை நாங்கள் பதிவிட்டிருக்கோம். அதை வந்து திரு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஏ எப்படி வந்து தராங்க, செவன்டீன் பி எப்படி தராங்க, அதுலேருந்து எப்படி வந்து வெளியில் வரணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து செவன்டீன் ஏ செவன்டீன் பி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவி கிட்ட வந்து பொய் சொல்லி பொய் சொன்னதாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா நீங்கள் வந்து க கையாடல் செஞ்சுருக்கிறதா வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலை வந்து நமது நீதியை தேடி யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஏ செவன்டீன் பியை பற்றி விரிவாக சொல்லியிருப்போம். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக வந்து நீங்கள் ஒரு ஊராட்சியிலேருந்து இன்னொரு ஊராட்சிக்கு போகும்போது நீங்கள் தான் வந்து அந்த பணிப்பதிவேடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் கொடுக்கக்கூடாது. யார் கொடுக்கணும் அப்படின்னா rural development and Panchayat Raj E S department G O M S number seventy two dated nine seven two thousand thirteen படி பிடிஓ தான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊராட்சி செயலர் பழைய ஊராட்சி ஊராட்சியிலிருந்து இன்னொரு ஊராட்சிக்கு மாறுதலான பிறகு அந்த பழைய ஊராட்சியில் இருக்கின்ற ஊரா வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் தான் என்ன பண்ணணும், புதிய ஊராட்சி ஒன்றியத்திற்கு மாறுதலாகி போய் போயிருக்கின்ற அந்த ஊராட்சி செயலரினுடைய பணிப்பதிவேட்டை, அதாவது ரிஜிஸ்டர் சர்வீஸை அவர் தான் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்படி ஜிஓ வந்து சொல்லுது. இதை நீங்கள் இந்த காணொலியை பார்த்து இந்த ஜிஓ வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி தமிழ்நாடு அரசின் அரசிதழ் விதி எண் பதினொன்றின் படியும் பிடிஓ தான் வந்து அதுக்கு பொறுப்பாவார். இப்போ இந்த காணொலியில் நம்ம எடுத்த அந்த தலைப்பினுடைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊராட்சி செயலரின் பணிப்பதிவேட்டை பராமரிப்பது யார் பொறுப்பு? பிடிஓ தான் பொறுப்பு. அதனால் இந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொய் வழக்குகளில், பொய் விசாரணைகளில் துறை ரீ துறை ரீதியான நடவடிக்கைக்கு உள்ளாகி இருக்கின்ற ஊராட்சி செயலாளர்கள் இந்த காணொலியை பார்த்து விஷயம் அறிந்து அதுக்கேற்றால் போல் செயல்படுங்க. இதில் ஏ வேறு ஏதாவது வேறு ஏதானும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிந்த உங்களுக்கு ஆலோசனையை நான் வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.